நமஸ்காரம். வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வி மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சுவர்ணகிருஷ்ண பைரவாய நமக. பைரவருடைய ஆசீர்வாதம். எல்லாத்துக்கும் சுபிச்சம் சேமம் ஆரோக்கியமாக இருக்கணும்னு பைரவருடைய ஆசீர்வாதம். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நேயர் கேட்டிருந்தார், எந்திரம் மந்திரம் தந்திரம் அப்படின்னா என்ன? எந்திரம்னா என்ன, மந்திரம்னா என்ன, தந்திரம்னா என்ன? இந்த மூணுக்கும் பார்த்தீங்கன்னா விளக்கம் என்ன அப்படின்னா, எந்திரம் அப்படிங்கிறது ஒரு நிலை. ஒரு சுவாமிக்கு ஒரு முருகன் இருக்காருன்னா முருகனுக்கு கீழே இருக்கக்கூடிய பாதத்தில் வைக்கக்கூடியது, ஸ்தாபனம் பண்ணுற போது பாதத்தில் வைக்கக்கூடியது தான் யந்திரன்னு சொல்கிறோம். மந்திரம் மந்திரம் எதுக்கு அப்படின்னா அந்த வைக்கக்கூடிய யந்திரத்தை உரு ஏற்றக்கூடிய சக்தி தான் மந்திரம். அடுத்தது தந்திரம். எல்லா மனிதர்களுக்கும் தந்திரம் ரொம்ப முக்கியம். எப்போ நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு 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 வாக்குவாதங்கள் வருது, சொல்லுவாங்க தந்திரமாக தப்பிச்சு வந்துட்டான்னு சொல்லுவாங்க. அந்த தந்திரங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ எந்திரத்தை பற்றி பார்த்தோம்னா நிறையா பேசிகிட்டே போகலாம். எந்திரத்துக்கும் அவ்வளோ மகிமையும் அவ்வளோ சக்தியும் உண்டு. இப்போ எப்படி ஒரு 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 வீட்டுக்கு வந்து ஃபவுண்டேஷன் ரொம்ப முக்கியமோ அதுதான் அந்த யந்திரம். அந்த எந்திரத்தினுடைய சக்தியால் தான் அந்த சுவாமி சிலையே சக்தியை வெளியே மக்களுக்கு கொடுக்குது. இந்த எந்திரம் மட்டும் இருந்தால் போதுமா, சக்தியை கொடுத்துருமா அப்படின்னா அதுக்கு மந்திரங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இந்த எந்திரத்தை வச்சு தான் நம்ம வீட்டில் வந்து நம்ம எந்திரம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சுவாமியினுடைய எந்திரம் வச்சுருக்கோம், என் குலதெய்வத்தினுடைய எந்திரத்தை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எந்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வத்துக்கும் இந்த எந்திர சக்திங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த எந்திரத்தை வச்சு தான் ஒவ்வொன்றையும் நம்ம நாற்பத்தெட்டு நாள் பூஜைகளை பண்ணி அந்த சுவாமி ஒரு கோயிலில் வந்து ஒரு சிலை பிரதிஷ்டை பண்ணுறவோ அந்த எந்திரத்தை கீழே வைப்பாங்க. மந்திரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு ஸ்தாப நிலைக்கும் மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை ஜபம் பண்ண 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 இதில் வந்து அந்த மந்திரத்துக்குள்ள சக்திங்கிறது சாதாரண சக்தி கிடையாது. இந்த சக்தியை ஒரு எந்திரத்துக்கு நம்ம பிரதிபலிக்கிற போது, அந்த எந்திரத்துக்கு ஜபம் பண்ணுற போது, அந்த எந்திரத்துக்கு நம்ம வந்து உயிர் கொடுக்கக்கூடியது தான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம சரியாக ஜபம் பண்ணிட்டு வந்தால் இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அது எந்த தெய்வத்தினுடைய மந்திரமாக இருக்கலாம்.
அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. இந்த மந்திரத்தை நாம் உச்சாடனம் பண்ண பண்ண அந்த எந்திரமே உயிர் ஊட்டக்கூடிய சக்தி இந்த மந்திரத்துக்கு உண்டு. அப்போ இந்த மந்திரத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டெய்லி ஜபம் பண்ணிகிட்டே வரணும் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் நீங்கள் வீட்டில் உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குதோ அந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை ஜபம் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே அதனுடைய மாற்றங்களும் அந்த சக்திகளும் எந்த மந்திரத்தினுடைய சக்திகளும் என்னங்கிறது தெரியும். அதுதான் நான் ஒவ்வொரு டைமும் சொல்லிகிட்டு இருப்பேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு மண் விளக்கு ஏற்றிட்டு பைரவருக்கு ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக இந்த மந்திரத்தை ரெகுலராக சொல்லிகிட்டே வாங்க அப்படின்னு சொல்லுவேன். இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால நமக்கு ஞானங்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஞானங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ஞானத்தை அறியக்கூடிய சக்தி இந்த மந்திரம் கொடுக்கும் நமக்கு. எடுத்த உடனேயும் ஒரே நாளில் பண்ணோன்னே நடந்துடாது. ஒரு வாரக்கணக்கில் மாத கணக்கில் அதை அப்படியே வார வாரம் பண்ணிகிட்டே வர வர ஒரு ஆயிரத்தெட்டு முறை ஜபம் பண்ணிகிட்டே வர வர பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றுதலும் ஒரு உந்துதலும் ஒரு சக்தியும் ஒரு ஞானத்தையும் நம்ம பெற முடியும். இதுதான் மந்திரத்தினுடைய ஒரு ஒரு மகிமை. அதே மாதிரி தந்திரம். தந்திரங்கிறது ரொம்ப அதை பற்றி பேசினா நிறைய பேசிட்டு போகலாம். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தந்திரம் ரொம்ப முக்கியம். தந்திரம் தெரிஞ்சுக்கணும், தந்திரமாக வாழணும்னு சொல்லுவாங்க, தந்திரமாக தப்பிச்சு வந்துட்டான்னு சொல்லுவாங்க. தந்திரம் தெரிஞ்சால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையே மிகப்பெரிய சிறப்பு. தந்திரத்தில் தான் இன்றைக்கி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. அந்த தந்திரத்தை நம்ம சரிவர நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த தந்திரத்தை தெரிஞ்சுக்கிற போது அவனுடைய வாழ்க்கையில் ஒரு உந்துதல் சக்தியும் வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய நிலைகளும் வரக்கூடியதுதான். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தந்திரம் ரொம்ப முக்கியம். எதுக்கு அப்படின்னா அவன் ஜெயிச்சு வர்றதுக்கு தந்திரம் முக்கியம். தந்திரம் இல்லாமல் யாராலையும் எந்த ஒரு விஷயத்திலையும் ஜெயிக்க முடியாதும்பாங்க. தந்திரங்கிறது அவ்வளோ பெரிய முக்கியமான ஒரு நிலைப்பாடுகள். இந்த தந்திரத்தை வச்சு தான் ஒவ்வொருத்தருடைய அந்த காலத்தில் ஞானிகள், ரிஷிகள், மன்னர்கள் மன்னர்கள் எல்லாமே போருக்கு போகும்போது முழு தந்திரமாக தான் செயல்படுவாங்க. அந்த போர் வழிவகுக்கக்கூடிய நிலைப்பாடுகளே அந்த தந்திரத்தால் தான். எதிரிகள் வர்றா, அவனை படையை நம்ம படை போய் அவனை அடித்து வெல்லணும் அப்படின்னா அந்த தந்திரம் சரியாக இருந்தால் மட்டும்தான், அந்த தந்திரத்தில் தான் எல்லாருமே நம்ம ஜெயிச்சு வரணும். அந்த தந்திரத்தை மட்டும் சரியாக பயன்படுத்துங்க. தந்திரத்தை நம்ம எப்படி செயல்படுத்தலாம், நல்ல விஷயங்களுக்கு செயல்படுத்துங்க. தந்திரத்தை ஜெயிச்சு வந்துடுவீங்க. இந்த எந்திரம், மந்திரம், தந்திரம் இந்த மூணு விஷயங்களுக்கு இவ்வளோ பெரிய மகிமை உண்டு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கைங்கிறது எல்லாமே தந்திரத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம்.
ஒரு குழந்தை அழுதா கூட, ஒரு பொருள் வேணும்னா கூட தந்திரமாக அந்த குழந்தைகள்கிட்ட நம்ம மன ரீதியாக எடுத்து சொல்லி அந்த குழந்தைகளுக்கு டைவர்ட் பண்ணி கொண்டுட்டு வர்றது அது ஒரு தந்திரம் தான். தந்திரத்தை நம்ம ப பலப்படுத்துறதுங்கிறது வாழ்க்கைக்கு ஒரு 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 சக்தியே தந்திரம் தான். இந்த தந்திரத்தை பலப்படுத்துங்க, வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்கும். வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வி மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவருடைய அருள்.